இன்னொருவர் தொல் திருமாவன் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர் அவர் பேசுறார் அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் இணக்கமா இல்லைன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்களா உங்களுக்கு பட்டம் கொடுத்தோம் நோபல் பரிசா கொடுத்துடலாம் எங்களுக்கும் எங்க கூட்டணி கட்சிக்கு இணக்கம் இல்லைன்னு சொல்வதற்கு நீங்க யார் வந்து பாருங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி என்ன பல கட்சிகள்

இல்ல இல்ல இப்ப கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை இல்ல அப்படின்னு அவரே பதில் சொல்றாரு இரண்டு கருத்தையும் திரு திருமாவள திருமாவளே அவர்களை குறிப்பிடாரு நாங்க சொல்லல அவர் சொன்னதாங்க சொல்றோம் ஆக கூட்டணிக்குள்ள தான் மிகப்பெரிய குழப்பம் காணப்படுகிறது அண்ணா திமுக ஆட்சியில் அப்படி இல்ல கூட்டணி அமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர் வந்தார் அவரை நான் சந்தித்த ஐடிசி ஹோட்டலுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டு நானும் அறிவிச்சவர் வேலுமணி அவர்கள் துணை பொதுச் செயலர் கழக நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே நிறுவனங்களை சந்தித்து பேட்டி கொடுக்கின்ற பொழுது பாரதி ஜனதா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது எங்கள் கூட்டணிக்கு திமுக தலைமை தாங்கும் என்று குறிப்பிட்டார் எங்கள் கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டார் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் என்று குறிப்பிட்டார் ஆக எங்கள் கூட்டணி விட்டது ஆனால் எதிரணியில் இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்க கட்சிகள் பயம் வந்துட்டு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நாங்க கூட்டணி நியமிச்சோம் நீங்க எங்க கவலைப்படுறீங்க எங்களுக்கு விருப்பம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி பாரதிய ஜனதா எங்களோட கூட்டணி வைக்கணும் சொல்றோம் ஐஜே கட்சி எங்களோட கூட்டணி வைக்கணும் சொல்றோம் அவருடைய விருப்பம் எங்களுடைய விருப்பம் பார்வர்ட் பிளாக் நான் கூட்டணி அமைச்சிட்டு இருக்கிறோம் இப்படி இன்னும் பல கட்சிகள் எங்க கூட்டணியில் அங்க வைத்திட்டு இருக்குது இன்னும் பல கட்சிகள் எதிர்காலத்தில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில் வரும் வரும் நம்ம கூட்டணி கண்டு பயம் வந்துட்டு எப்பொழுது நம்ம கூட்டணி பற்றி பேசுறாங்களோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கிட்ட கூட்டணிக்கு எல்லாம் பயம் வந்து விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பல கூட்டணியாக அமைக்கப்பட்டு தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதியில அண்ணா திமுக தலைமையில் கூட்டணி வெல்லும் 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 ஸ்டாலின் அவர்களே பகல் கனவு கண்டுகொண்டே கிடைகள் திராவிட முன்னேற்ற தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இடங்களில் வெற்றி பெறும் என்று பகல் கனவு கிடைக்கிற ஒருபோதும் நடக்காது மக்களுக்கு வீட்டு மக்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய தலைவர் ஆனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் எப்பொழுதும் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சிகள் மக்களை பற்றி சிந்திக்கின்ற கட்சி மக்களை பற்றி கவனப்படுகின்ற கட்சி நம் கூட்டணி கட்சிகள் அதாவது மக்களை நாம் விரும்புகின்றார்கள் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பலம்